என் உயிரினும் மேலான ஆத்ம பந்துக்களுக்கு இறைவனை பிரார்த்தித்து ஆசீர்வாதம். ஞானம், பக்தி இது ஒன்று ஒன்று பிரிக்க முடியாது. அடிப்படையாக பக்தின்னு ஒன்று இருந்தால் தான் ஆன்மீகத்தில் ஞானம் வெளிப்படும், ஞான சித்தி கிடைக்கும். பக்தி அது ஒரு படி ஆன்மீகத்தில். பக்தி வரணும்னா நாமஸ்மரணம் கலிமலஹரணம், கோவிந்தேதி சதா ஸ்நானம், கோவிந்தேதி சதா தியானம், கோவிந்தேதி சதா ஜபம், சதா கோவிந்த கீர்த்தனம். இதற்கு குரு தேவை, சத்குரு. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திரு வார்த்தை கேட்டல், தெளிவு குருவின் திரு நாமம் செப்பல், தெளிவு குருவருள் சிந்தித்தல் தாமே. சத்குருவாக இருக்க வேண்டும். தவறு செய்தால் அதை சுட்டி காட்டக்கூடிய தைரியமும் அதை சொல்லக்கூடிய ஞானமும் இருக்க வேண்டும். அவர் ஞான பிழம்பாக இருந்தால்தான் நம்மை பக்தி என்ற பாதையில் அழைத்து சென்று நமக்கும் ஞானம் கிடைப்பதற்குண்டான வழியை காட்ட முடியும். அதற்கு குரு சொல்லிக் கொடுக்கக்கூடிய வார்த்தைகள், சொல்லக்கூடிய வார்த்தைகள், காட்டக்கூடிய வழிமுறைகள், அதனை பின்பற்றி வாழ வேண்டும். எது என்ன எப்போது என்று கேள்வி எழாமல் குரு ஒன்று சொல்கிறார் என்றால் அதை கேட்கக்கூடிய மனோபாவம், மனோ பக்குவம் அடைந்தவர்களாக இருந்தால்தான் பக்தி பாதையில் முதல் அடியை நாம் எடுத்து வைத்த பலன் கிடைக்கும். ஆன்மீக சிந்தனையுடன் பக்தி மார்க்கத்தில் வந்தால்தான் ஞானம் கிடைக்கும். ஞானம் கிடைத்து அவனை உணர்ந்து மோட்சமடைய முடியும். பயிற்சி என்பது இன்றியமையாதது. நம்ம நல்லா படித்தா தானே எக்ஸாம் பாஸ் பண்ண முடியுது. வேலைக்குன்னு போனால் கூட எக்ஸ்பீரியன்ஸ் 3 இயர்ஸ் 5 இயர்ஸ் 7 இயர்ஸ்னு போடுறாளே, இந்த வேலையுடைய தன்மையை பொறுத்து உனக்கு அனுபவம் இருந்தால்தான் அந்த வேலையை செய்ய முடியும்னு நம்ம வாழ்க்கைக்கு, வாழ்வுக்கு, பொருள் ஈட்டுவதற்கு அனுபவம் தேவைப்படுறதில்லை. அதே போல் அனுபவம் என்பது ஆன்மீகத்திலும் தேவை.
அது பக்தி மார்க்கத்தின் மூலம் அனுபவத்தை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். அனுபவத்தை அனுபவித்து அதை அடைய முடியும். அப்பொழுதே அவனுக்கு ஞானம் பிறக்கிறது. ஞானம் பாதையில் நாம் சென்று கொண்டிருக்கிறோம் என்பதை உணர முடியும். அதற்கு ஐம்புலன்களை அடக்கி ஆள வேண்டும். மெய்வாய் கண் மூக்கு செவி என்று சொல்லக்கூடியதை எதை எவ்வளவு எப்போ எப்படி எங்கே, பிறர் மீது குற்றம் காணாத தன்மை, பிறரை தவறாக நினைப்பது பேசுவது, பலரிடத்தில் பறைசாற்றுவது, வஞ்சிப்பது, ஏமாற்றுவது, பொய் கூறுவது, ஆகா நியமனம், இவை அனைத்தும் பக்தி மார்க்கத்துக்கு அடிப்படையாக தேவைப்படுகிறது. அதை நாம் நம் வாழ்க்கையில் வழிமுறைகளாக நெறிமுறைகளாக பின்பற்ற வேண்டும். அப்பொழுதுதான் பக்தி சிறந்து ஞானம் கிடைத்து ஞான மார்க்கத்தில் நாம் நம்மை லயித்து ஈடுபட்டு வரும்பொழுது உன்னிலை மறந்து இறையுடன் ஐக்கியப்படக்கூடிய நிலை ஏற்பட்டு நாம் ஐக்கியப்பட்டு விடுவோம். அதுதான் மனிதனும் தெய்வமாகலாம். எல்லாத்துக்குமே பயிற்சி தேவை. மனது, எண்ணம், புத்தி அனைத்தும் ஒரே நேர்கோட்டில் இருக்க வேண்டும். மனம் சொல்லுவதை புத்தி செய்து நல்லபடியாக எண்ணங்கள் சிதறாமல் தடுமாற்றம் இல்லாமல் செய்யக்கூடிய செயல்கள் அனைத்துமே நமக்கு நல்வழி காட்டி நல்ல பாதையில் செல்லக்கூடிய அளவிற்கு நாம் வாழ முடியும். வாழ்ந்து நாமும் பிறவா வரத்தை பெற முடியும். இதற்கும் பூர்வ ஜென்ம சுகிருதம் வேண்டும். அப்படி பூர்வ ஜென்ம சுகிருதம் இருந்தாலும் அதை பயன்படுத்திக் கொள்வதற்கு ஒரு குரு தேவை, ஒரு ஆசான் தேவை. என்னதான் தங்க விளக்காக இருந்தாலும் அதை தூண்டி விடுவதற்கு ஒரு சிறிய கருவி தேவைப்படுகிறது பாருங்கள். அதை போல் நீ என்னதான் புரிந்து கொண்டவர்களாக தெரிந்து கொண்டவர்களாக இருந்தாலும் நீ செல்லக்கூடிய பாதை சரியான பாதையா, சரியான பாதையில் தான் பக்தி மார்க்கத்தில் ஞானத்தை அடைவது செல்கிறாயா என்பதை கவனித்து உன்னை வழிநடத்தி வழிகாட்டி அழைத்து செல்லக்கூடியதற்கு ஞானமான் என்று சொல்லக்கூடிய ஆசான் என்று சொல்லக்கூடிய குரு தேவை. இவை அனைத்தும் புரிந்து கொண்டு கொடுக்கப்பட்ட வாழ்க்கையில் நாம் எப்படி வாழ்ந்து நாமும் இறை சிந்தனையுடன் ஞான மார்க்கத்தில் சென்று மோட்ச பதவி அடைய வேண்டும் என்பதற்கு பக்தி மார்க்கம் இன்றியமையாது. புரிந்து கொள்வோம், புரிந்து கொண்டு செயலாற்றுவோம். நாமும் பலனடைந்து மற்றவர்களும் பயனடைய பலன் பெற எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து ராமானுஜன் திவ்ய திருவடிகளே சரணம்.